Thaiveedu, March ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தொழும் கரங்கள். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் மா. சித்திவிநாயகம். அண்மையில் நண்பன் சந்திரன் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அங்கு அவனின் வீட்டு வரவேற்பறையில் ஒரு பிரமாண்டமான படம் இருந்தது. அதில் தொழுகின்ற கரங்களின் உருவம் காணப்பட்டது. நான் அதையே பார்த்து கொண்டிருந்தேன். எனது ஆர்வத்தை கவனித்த சந்திரன், அந்த படம் சல்வேஷன் ஆர்மி கடையில் கிடைத்தது, மலிவாக வாங்கினேன், உனக்கு பிடித்ததா என்றான். நான் இளம் வயதில் படித்த கொழும்பு வெஸ்லி கல்லூரி வகுப்பறையில் அதே போன்ற படம் தொங்கியது. அரை நூற்றாண்டுக்கு மேலாகியும் அழியாத கோலங்களாக பல நினைவுகளை அது மீட்டு வந்தது என்றேன் நான். பொதுவாக பார்த்தால் அந்த படம் இறைவணக்கத்தை நினைவூட்டுவதாகத்தான் உள்ளது. அதன் பூர்வீகம் பற்றிய தகவல்களை வாசித்து தெரிந்து கொள்வதற்கு எனக்கு முன்பு ஒரு முறை சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. என்னில் அது வேறு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தியது. உங்களுடன் அந்த தகவல்களை பகிர்ந்து கொள்வது பயனுடையது என்று நான் நினைக்கின்றேன். முன்னைய காலங்களிலே சிறிய வீட்டிலே பெரிய குடும்பங்கள் வசித்தன. சராசரியாக ஒரு வீட்டில் ஆறு அல்லது ஏழு பிள்ளைகள் மற்றும் குடும்பத் தலைவன், தலைவி, அவர்களின் பெற்றோர்கள் என அவ்வீடு நிறைந்திருக்கும். பதினைந்தாம் நூற்றாண்டில் ஜேர்மன் நாட்டில் நூரம்பெர்க் எனும் நகரத்திற்கு அண்மையில் ஒரு தங்க நகை செய்பவர் குடும்பம் இருந்தது. அவர்களுக்கு பதினெட்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில் வறுமைதான் மிகையாக இருந்தது. அவர்களில் அல்பிரசீட் என்னும் பையனுக்கும் அல்பர்ட் என்ற பையனுக்கும் தாங்கள் ஓவியர்களாக வர வேண்டும் என்னும் விருப்பம் மிகுதியாக இருந்தது. இளம் வயதிலேயே அவர்கள் இருவரும் அழகாக படம் வரைவார்கள். ஆனால் வறுமையில் உள்ள தந்தையால் தங்களை ஓவிய பாடசாலைக்கு அனுப்ப முடியாது என்பதையும் அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அவர்களுடைய வீட்டில் இரவு வேளையில் படுக்கும் பொழுது அந்த இரண்டு சகோதரர்களும் பேசி பேசி ஒரு திட்டம் தீட்டினார்கள். அதாவது, நாணய சுழற்சி மூலம் யார் முதலில் ஓவியம் கற்பது என்றும் வென்றவர் நான்கு வருடங்களுக்கு பயில்வது என்றும் தீர்மானித்தார்கள். ஓவியம் பயில்பவருக்கு தேவையான பணம் முதலான செலவுகளை ஈடுகட்டுவதற்காக மற்ற சகோதரர் சுரங்கத்தில் வேலை செய்து உழைத்து கொடுக்க வேண்டும் என உடன்பாடு எட்டப்பட்டது. நான்கு வருடங்களின் பின் ஓவியம் பயின்றவர் திரும்பி வந்து சுரங்கத்தில் வேலை செய்ய அவ்வளவு காலமும் உழைத்த சகோதரர் நான்கு வருடங்களுக்கு ஓவியம் பயில செல்வது என்று அவர்களின் தீர்மானம் அமைந்தது.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்துக்கு சென்று வணங்கினார்கள். பின்னர் அங்கேயே நாணயத்தை சுழற்றினார்கள். மூத்தவனான ஆல்பிரசீட்டுக்கு வெற்றி கிடைத்தது. அவன் ஓவியம் கற்பதற்காக நூரம்பர்க் நகருக்கு செல்ல முடிவாகியது. அதேவேளை தம்பி அல்பர்ட் ஆபத்துக்கள் மறைந்த சுரங்கத்தில் வேலை செய்ய சென்றான். ஓவியப் பட்டறையில் அல்பிரசீட் சேர்ந்தவுடனேயே சிறப்பாக பலராலும் பாராட்டத்தக்க ஓவியனானான். அவன் எல்லா வகையான சித்திர வேலைப்பாடுகளிலும் சிறந்து விளங்கத் தொடங்கினான். பலரது பாராட்டை பெற்றதுடன் ஓவியங்கள் வரையும் பல வேலைகளும் அவனுக்கு கிடைத்தன. காலம் செல்ல செல்ல அல்பிரசீட் தனது ஆசிரியர்களை விடவும் சிறப்பாக ஓவியங்களையும் சிலைகளையும் உருவாக்கத் தொடங்கினான். இதனால் அவனிடம் செல்வம் சேர ஆரம்பித்தது. நான்காவது வருட முடிவில் பிரசித்தி பெற்ற ஓவியனாக ஆல்பிரசீட் தனது ஊருக்கு திரும்பினான். அவனுடைய வருகையை கொண்டாடுவதற்காக கிராமத்தில் பெரும் விருந்து ஏற்பாடு செய்திருந்தார்கள். தன் வெற்றிக்கு அச்சாணியாக செயற்பட்ட தம்பி ஆல்பர்ட்டை அவன் தேடிச் சென்றான். தம்பிக்கு தனது நன்றியை பகிரங்கமாக தெரிவிக்க ஆல்பிரசீட் விரும்பியிருந்தான். ஆனால் தம்பியை சந்தித்த பொழுது ஒரு பெரும் அதிர்ச்சியை அவன் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அங்கு குனிந்த தலையுடன் கண்களில் நீர் சொட்ட, என்னால் முடியாது, என்னால் முடியாது என தம்பி ஆல்பர்ட் முனகினான். என்ன நடக்கிறது என்பது புரியாத அண்ணன், நீ ஒன்றுக்கும் யோசியாதே, என்னிடம் ஏராளமான வருவாய் உள்ளது, உனது செலவுகள் அனைத்தையும் நான் பார்த்து கொள்ளுவேன் என உற்சாகமூட்டினான். ஆனால் தம்பியோ கண்களில் நீர் வழிந்தபடியே, என்னால் முடியாது அண்ணா, என்னால் முடியாது என முணுமுணுத்தான். நீ என்ன சொல்லுகிறாய் தம்பி என்று ஆல்பிரசீட் கேட்டபொழுது தம்பி ஆல்பர்ட் தனது வலது கையை இடது கையாலே தூக்கி காட்டினான். அண்ணா, எனது வலது கையில் உள்ள எல்லா எலும்புகளும் சுரங்கத்தில் வேலை செய்யும் பொழுது முறிந்து விட்டன. அது மட்டுமல்ல, எனது வலது கையில் பாரிசவாய் நோய் வந்து தூக்க முடியாதிருக்கிறேன். இனி எனக்கு ஓவியமல்ல, எதுவுமே செய்ய முடியாது என்று வேதனை கண்ணீர் வடித்தான் ஆல்பர்ட். சகோதரன் அழிந்து போன கனவை கண்டு ஆல்பிரசீட் பெரும் வேதனைப்பட்டான். தனது வளர்ச்சிக்காக தம்பி செய்த அளப்பரிய தியாகத்தினை எண்ணும் பொழுது அவனது துன்பம் மென்மேலும் பெருகியது. அவன் ஒரு நாள் தனது தம்பியின் இரு கரங்களையும் இணைத்து தொழுவது போல வைக்க சொல்லி மெல்லிய முறிந்த எலும்புகளாலான கைகள் வானோக்கி இருக்குமாறு வைத்து அந்த கரங்களை ஒரு படமாக வரைந்தான். காலத்திற்கும் அழியாத அந்த படம் அப்படித்தான் உருவானது. அதற்கு அல்பிரசீட் கரங்கள் என்று பெயரிட்டான். ஆனால் காலப்போக்கில் அதற்கு கிடைத்த பெயர்தான் தொழும் கரங்கள். இந்த படத்தின் பிரதிகள் உலகெங்கும் பயணப்பட்டன. நீங்களும் இந்த படத்தை பார்த்திருக்கலாம். மீண்டும் அந்த தொழும் கரங்களை கண்டால் அப்பொழுது உங்கள் சகோதரங்களை நினையுங்கள் நண்பர்களே. அவர்கள்தான் உங்கள் கருவறை தோழன் தோழிகள். தொழும் கரங்களை பார்க்கும் வேளையில் ஏற்கனவே நடந்த தவறுகளை மன்னித்து மறந்து உங்கள் உறவுகளை மீண்டும் உயிர்த்தெழச் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே.